விசிக மாவட்ட பொருளாளர் செல்வத்திற்கு சொந்தமான நிலத்தில் செட் அமைத்து கள்ள நோட்டு அச்சடிக்கப்படுவதாக புகார் எழுந்திருக்கிறது. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்த அதர்நத்தத்தில் விசிக மேற்கு மாவட்ட பொருளாளர் செல்வம் இடத்தில் கள்ள நோட்டு அச்சடிக்கப்படுவதாக புகார் எழுந்திருக்கிறது. Printing machine, paper bundle, police uniform, RBI முத்திரை உள்ளிட்ட பொருட்களையும் போலீசார் இந்த சோதனையின் போது கைப்பற்றி இருக்கிறார்கள். போலீசார் வருவதை அறிந்ததும் கள்ள நோட்டு அச்சடித்த கும்பல் தப்பி ஓடியிருக்கிறது. அவர்களை பிடிக்க போலீசார் வலைவீசி தேடி வருகிறார்கள். வாக்கி டாக்கி, 4 வாக்கி டாக்கிகள், லேப்டாப், ஏர்கன், பிஸ்டல் ஏர்கன், பணம் என்னும் இயந்திரமும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. இவை மட்டுமல்லாமல் printing machine, paper bundle, police uniform, RBI முத்திரை உள்ளிட்ட பொருட்களையும் போலீசார் இந்த சோதனையின் போது கைப்பற்றியிருக்கிறார்கள். போலீசார் வருவதை அறிந்ததும் கள்ளநோட்டு அச்சடித்த கும்பல் தப்பி ஓடியிருக்கிறது. அவர்களை போலீசார் வலைவீசி தேடி வருகிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மணிகண்டன். வணக்கம் மணிகண்டன், உங்களிடம் இருக்கும் தகவல்கள் சொல்லுங்க.
வணக்கம் ரஞ்சித். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்த அதநத்தம் கிராமத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியின் மேற்கு மாவட்ட பொருளாளராக இருப்பவர் செல்வம். அவருக்கு சொந்தமான விளைநிலத்தில் ஒரு கும்பல் இரும்பு கொட்டாயை செட்டை அமைத்து அதில் கள்ளநோட்டு அடிப்பதாக ரகசிய தகவல் ராமநத்தம் காவல்துறைக்கு தெரிய வந்தது. காவல்துறையினர் இன்று காலை அந்த சம்பவ இடத்திற்கு சென்று சோதனையிட்டனர். அப்பொழுது அங்கு கள்ளநோட்டு அடிப்பதற்காக பயன்படுத்தப்படும் மிஷின்கள், அதாவது ஜெராக்ஸ் மிஷின் மற்றும் கவுண்டிங் மிஷின், இது மட்டுமல்லாமல் 85,000 ரூபாய் மதிப்பிலான 500 ரூபாய் கள்ள நோட்டுகளும் 4 வாக்கி டாக்கிகள், laptop, airgun, pistol airgun ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். அங்கு இருந்த விலை ஒரு சொகுசு கார் ஒன்றும் 2 லாரிகள், ஒரு JCB உள்ளிட்ட பொருட்களையும் பறிமுதல் செய்து வந்துள்ளனர். இது சம்பந்தமாக நவீன் என்ற ஒருவரை அழைத்து வந்து தற்போது ராமநத்தம் காவல் நிலையத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ரஞ்சித்.
நன்றி மணிகண்டன் உங்க தகவல்களுக்கு. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.